ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன். என்னை அற்புதமாக்கின இயேசுவையே எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன். எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன். என்னை அற்புதமாக்கின இயேசுவையே எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன். எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் அதிகாரம் 19 இறை வார்த்தை 2. எண்ணி பாராமல் செயலில் இறங்குவதால் பயனில்லை, பொறுமையின்றி நடப்பவர் இடறி விழுவர். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நிச்சயமாக நம் எல்லோருக்கும் பொறுமை அவசியம். அவசரப்படுவதால் நம்முடைய வாழ்வில் அநேக காரியங்களையும் செயல்பாடுகளையும் இழந்து விடுவோம், இழப்புகளை சந்திப்போம். ஆனால் பொறுமையோடு நிதானித்து செயல்படும் போது நாம் செய்கின்ற காரியம் தெளிவாக இருக்கும், வெற்றியாக முடியும். இன்றிலிருந்து பொறுமையை கையாளுவோம். எல்லா நேரத்திலும் எல்லா இடத்திலும் கோபம் கொள்ளாமல், வேகமாய் செயல்படாமல், விவேகத்தோடு பொறுமையோடு செயல்படுவோம். அனைத்திலும் வெற்றி பெறுவோம். இறைவனின் துணை நம்முடன் இருக்கும். ஆமேன். God bless you.